இஸ்லாமியர்களின் ஐந்தாவது கடமைகளில் ஒன்றான ரமலான் துவங்க இருக்கின்றது. இது குறித்தான ஒரு சிறப்பு காணொளியாக இந்த காணொளி இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். காணொளிக்குள் செல்வதற்கு முன்பு இருகரம் ஏந்துவோம் என்று ரமலானுக்காக சிறப்பு காணொளி ஒன்று தினமும் காலையில் மூன்று மணிக்கு வர இருக்கின்றது. மறக்காமல் தேவைப்படும் நபர்கள் அதை தொடர்ச்சியாக ரமலான் முழுவதும் முப்பது நாட்களும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களால் மிகவும் புனிதமான மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இது ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதற்கான முக்கிய காரணங்கள் உங்களுக்கு நான் கூறுகின்றேன். குர்ஆன் என்ற இறைவேதம் அருளப்பட்ட மாதம் இது. இஸ்லாமிய நம்பிக்கைகளின்படி இறை தூதர் முகமது நபி அவர்கள் புனித நூலான திருக்குர்ஆனை முதன் முதலில் இந்த மாதத்தில்தான் அருளப்பட்டது. இதனை நினைவுகூரும் விதமாகவே இந்த மாதம் புனித மாதமாக கருதப்படுகின்றது. இறை நெருக்கம் மற்றும் ஆன்மீக பயிற்சி. நோன்பு என்பது வெறும் பசி தாகத்தை தவிர்ப்பது மட்டுமல்ல, இறைவனுக்கு நெருக்கமாக இருப்பதற்கு, சுய கட்டுப்பாட்டை வளர்த்து கொள்வதற்கும் பாவங்களிலிருந்து மன்னிப்பு தேடுவதற்கும் ஒரு முக்கிய ஆன்மீக பயிற்சியாக கருதப்படுகின்றது. ஈகையும் கருணையும். ஏழைகளின் பசியை உணர்வதற்கு, அவர்களுக்கு உதவும் ஈகை தர்மம் குணத்தை வளர்த்து கொள்வதற்கு ரமலான் நோன்பு வழிவகை செய்கின்றது. கடமையாக்கப்பட்ட ஆண்டு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டில் கிபி அறுநூத்தி இருபத்தி நாலில் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்று கூறலாம். முக்கிய அம்சங்கள்: நேரம் அதிகாலை முதல் சூரிய அஸ்தமனம் வரை, அதாவது சஹர் முதல் இஃப்தார் வரை உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் நோன்பு நோற்கப்படுகிறது. லைலத்துல் கத்ர். இந்த மாதத்தில் கடைசி பத்து நாட்களில் வரும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு புனித இரவை முஸ்லிம்கள் தேடி வழிபடுகின்றனர். ஈகை திருநாள். ஒரு மாத கால நோன்பின் முடிவில் பிறை தெரிந்து ஈதுல் ஃபித்ர் எனும் ரம்ஜான் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றது. ரமலான் நோன்பு என்பது ஆன்மீக ரீதியாக உடல் மற்றும் மன ரீதியாகவும் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தும் ஒரு பயிற்சியாகும். இதன் மூலம் கிடைக்கும் முக்கிய நன்மைகள் பின்வருமாறு. இறையச்சம். நோன்பின் மிக முக்கியமான நோக்கமே மனிதனிடம் இறைவனை பற்றிய பயத்தை பக்தியையும் அதிகப்படுத்துவதுதான். பாவ மன்னிப்பு. உண்மையான நம்பிக்கையுடனும் நற்கூலியை எதிர்பார்த்தும் நோன்பு நோற்பவர்களுக்கு அவர்களின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்கின்ற ஒரு கருத்து இருக்கின்றது. இறைவனுடைய நெருக்கம். குர்ஆன் அருளப்பட்ட இந்த மாதத்தில் அதிகப்படியான வணக்க வழிபாடுகள் மூலம் இறைவனுக்கு மிக நெருக்கமான நிலையை அடையலாம். உடல் நல நன்மைகள். மருத்துவ ரீதியாக நோன்பு உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. நச்சு நீக்கம்.
நீண்ட நேரம் உணவு உண்ணாமல் இருப்பதால் உடல் தானாகவே நச்சுகளை வெளியேற்றி தூய்மைப்படுத்தி கொள்கிறது. உடல் எடை குறைப்பு. உடலில் சேமிக்கப்பட்டுள்ள தேவையற்ற கொழுப்புகள் ஆற்றலாக மாற்றப்பட்டு எரிக்கப்படுவதால் உடல் எடையை குறைக்க மிகவும் பயனுள்ள மாதமாக இந்த ரமலான் மாதம் இருக்கின்றது. இதய ஆரோக்கியம். இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது இந்த மாதம். செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு. ஒரு மாதம் முழுவதும் முறையான இடைவெளியில் உண்ணுவது செரிமான மண்டலத்தை சீரமைக்க உதவுகிறது. மன ரீதியான மற்றும் சமூக நன்மைகள். சுய கட்டுப்பாடு. பசி, தாகம் மற்றும் இச்சைகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் மன உறுதியையும் சுய கட்டுப்பாடும் வளர்கிறது. ஏழைகளின் உணர்வுகளை அறிதல். பசியின் கொடுமையை அனுபவிப்பதன் மூலம் வசதியற்ற ஏழை எளியவர்கள் மீதான இரக்கமும் அவர்களுக்கு உதவும் ஈகை குணமும் உண்டாகிறது. ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வதற்கு மிக சிறந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. கெட்ட பேச்சுகள், பொய், சண்டையிடுதல் போன்ற தீய பழக்கங்களிலிருந்து விலகி நோன்பு ஒரு கேடயமாக அவர்களுக்கு செயல்படுகின்றது. இதிலிருந்து விலகி இருப்பதற்கு என்று கூட கூறலாம். சமூக ஒற்றுமை. Iftar நேரங்களில் அனைவரும் ஒன்றிணைந்து நோன்பு துறப்பது சமூக பிணைப்பை வலுப்படுத்துகிறது என்று இஸ்லாமிய ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். என்ன மக்களே, இந்த ரமலான் காணொளி என்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் அந்த முப்பது நாள் மனமுருகி நோன்பு நோற்று இறைவனின் நன்மைகளை அள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு மறக்காமல் இருகரம் ஏந்துவோம் என்ற சிறப்பு நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.